ஈரானை தாக்கிய அமெரிக்கா, தீவிரமடையும் போர் பதற்றம். ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். சமூக ஊடக தளமான ட்ரூத் சோசியல் மீடியாவில் அவர் இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றார். குறித்த பதிவில் ஈரானின் போர்டோ, நாட்டன்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது மிக வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். இப்பொழுது அனைத்து விமானங்களும் ஈரான் வான்வெளிக்கு வெளியே உள்ளன. முதன்மை தளமான போர்டோவில் குண்டுகளில் மிக அதிகமான அழுத்தம் வீசப்பட்டிருக்கின்றன. எமது அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக திரும்புகின்றன. நமது சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதனை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Fordow is gone என்று ஒரு திறந்த மூல உளவுத்துறை கணக்கிலிருந்து ஒரு செய்தியை மீண்டும் வெளியிட்டுள்ளார். ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையம் உள்ளிட்ட 3 தளங்களை தாக்கியதாக ட்ரம்ப் அறிவித்ததை அடுத்து தற்பொழுது மேற்கண்ட பதிவை அவர் இட்டிருக்கின்றார். இந்த நிலையில் போர்டோ is gone என்பதன் மூலம் போர்டோ அணுசக்தி நிலையம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டதாக ட்ரம்ப் தெரிவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. போர்டோ அணுசக்தி நிலைய பகுதியின் ஒரு பகுதி வான்வழி தாக்குதலுக்கு உள்ளானது என்று ஈரானின் கோ மாகாண செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளை நாட்டன்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் அணுசக்தி தளங்களுக்கு அருகிலும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக ஈரானிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் அமெரிக்கா முற்றாக அழிந்துவிட்டதாக வெளியிடப்பட்ட தகவல் பொய்யானது எனவும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்பின் ஈரான் மீதான அதிரடி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பாதுகாப்பை தீவிரப்படுத்தி வருவதாக தெரிவித்திருக்கின்றது.